அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக அற்புதமான, அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. அதனால தயவு செஞ்சு யாரும் இந்த பதிவை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதில் வந்து எந்த ஒரு பூஜையோ அல்லது மந்திரமோ அல்லது தீபம் ஏற்றுவதோ அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை. அதை மாதிரி இதை பின்பற்றுவதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. யார் வேணாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். அசைவம் சாப்பிட்ருந்தா ஃபாலோ பண்ணக்கூடாது, தீட்டு காலங்களில் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை. உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு மிக மிக அற்புதமான மூன்றே மூன்று வார்த்தைகள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பண பிரச்சனை தான். இந்த பண பிரச்சனை மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷம் அல்லது சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத தீர்மானிக்குது. ஒருத்தவங்க பணத்துக்காக தான் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி நிறைய பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்குறாங்க. இப்படியான பண பிரச்சனையை நீக்குவதற்கு நம்ம தினம்தோறும் உச்சரிக்க வேண்டிய மூன்றே மூன்று வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த மெத்தடுக்கு வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி தான் நம்ம இந்த வழிமுறையை பின்பற்ற போகிறோம். யார் வேணாலும் எந்த நாள் வேணாலும் இதை ஆரம்பிக்கலாம். நல்ல நாள் பார்க்கணுமா, வளர்பிறை பார்க்கணுமா, தேய்பிறையா, கரி நாளா, சுப முகூர்த்தமா அப்படின்னு நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்லை. இந்த பதிவை நீங்கள் இன்னைக்கு பார்த்தாலும் சரி, இரண்டு நாள் பொறுத்து பார்த்தாலும் சரி, இரண்டு வாரங்கள் பொறுத்தோ இரண்டு மாதங்கள் பொறுத்து பார்த்தாலும் சரி, நீங்கள் பார்த்த அன்று இரவு இதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்க. எப்போ நீங்கள் செயல்படுத்த ஆரம்பித்தாலும் அதிலிருந்து இருபத்தோரு நாட்களில் உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரியே சந்தோஷமாக அமையுங்க. ஆமாங்க, நம்ம போடக்கூடிய கடின உழைப்பு, நம்மளுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே எழுபத்தைந்து சதவிகிதம் இருந்தாலும் நம்முடைய மனப்பாங்கு, நேர்மறையான சிந்தனைகளை வந்து யோசிப்பது, நேர்மறையான பேச்சுகளை பேசுவது, இவற்றின் மூலம் நம்ம வெற்றியை நம் வசம் ஈர்க்க முடியும். அதனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் கண்ணை மூடிக்கிட்டு அந்த வார்த்தைகளை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து அது பழகணும் அப்படின்னா இருபத்தோரு நாட்கள் தேவைப்படுது. இப்போ ஒரு புதுசாக எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படியாவது கஷ்டப்பட்டு இருபத்தோரு நாட்கள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாள் அந்த நேரம் வந்துச்சுன்னா உங்களுக்கே அதை செய்யணும்னு தோணும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். இது வந்து நம்முடைய மேம்பாட்டுக்காக நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுய பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால இதை வந்து நீங்க தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செய்யுங்க. நடுவுல ஒரு நாளோ இரண்டு நாளோ மிஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆனா ஒரு வாரம் பத்து நாள் அப்படின்னு நீங்க பிரேக் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா மறுபடியும் நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இதை எந்த நேரத்துல நம்ம செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள்ல எந்த நேரம் நீங்க அமைதியா இருக்கிறீங்க, எந்தவித தொந்தரவும் இல்லாம இருக்கிறீங்க, யாரும் வந்து உங்களை கூப்பிடக்கூடாது, உங்க ஃபோன் கால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நேரத்துல இதை நீங்கள் செய்வது தான் ரொம்ப ரொம்ப உத் உத்தமமான விஷயம். அதிலும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்முடைய ஆழ் மனதுல பதியணும். அந்த பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டு எப்போ வந்து நல்லா வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க உறங்க போவதற்கு முன்பு இந்த விஷயங்களை நீங்க செய்வதும், அதே மாதிரி காலையில தூங்கி எழுந்ததும் அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில செய்வதும் ரொம்ப நல்லது. ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது, நீங்க இருபத்தோரு நாட்கள் உறங்க போறதுக்கு முன்பு ஒரு அமைதியான இடத்துல போய் உக்காந்துக்கோங்க. எந்த திசையில உட்காரணும் அப்படிலாம் வந்து முக்கியமே கிடையாதுங்க. நீங்க தனிமையா ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, அமைதியான இடத்துல. அது மொட்டை மாடியா இருக்கலாம், உங்க வீட்டு பால்கனியா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். சில பேருக்கு அந்த விளக்கேத்தி வச்சு ஊதுபத்தி ஸ்மெல்லாம் வந்ததுனா தான் அந்த பயபக்தி அந்த உணர்வே வரும். அப்படி இருக்கிறவங்க நீங்க உங்க பூஜை அறையில உட்கார்ந்தும் செய்யலாம். எந்த இடத்துல வேணாலும் செய்யலாம். இந்த இடம் இந்த திசை அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இருபத்தோரு நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. இதை வந்து நீங்க வாயால உச்சரிப்பதற்கு பதில் நீங்க ஒரு நோட்ல எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. எந்த நிற பேனாவாக வேணாலும் இருக்கலாங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஏற்கனவே நீங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ண நோட்ல பேஜஸ் இருக்குது அப்படின்னா நீங்க அதையும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லாதவங்க புது நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்கங்க. நீங்க உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த மூன்றே மூன்று எளிய வார்த்தைகள் இது மட்டும்தாங்க. பணம் வசி வசி. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பணம் கொடுக்கல் வாங்கல் அதை பண்ணும்போது, பரிவர்த்தனை செய்யும் போது பணம் வருக வருக என்னிடம் பெருக பெருக அப்படின்னு ஒரு வாக்கியத்தை சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். இது வந்து தினம்தோறும் இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு எழுத தெரியாதவங்க இதை வந்து உச்சரிக்கலாம். இருபத்தோரு முறை ஏதாவது கவுண்டிங் வச்சுட்டு நீங்க வந்து பணம் வசி வசி அப்படின்னு உச்சரிக்கலாம். எழுத தெரிஞ்சவங்க உச்சரிப்பதை காட்டிலும் அதை வந்து எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எழுதும் போது நீங்க வந்து காட்சிப்படுத்தி பாருங்க. பணம் உங்ககிட்ட பெருமளவில் வந்து சேர்வது போலவும், நீங்க யார்கிட்டலாம் கேட்டீங்களோ அவங்களே வந்து பணத்தை உங்ககிட்ட தருவது போலவும், அபரீதமாக பணம் உங்களிடம் வந்து சேருவதை போலவும், அதன் மூலம் பல பொருள்களை நீங்க உங்க வீட்டுக்கு வாங்கி வைக்கிறீங்க, நல்ல துணிமணிகள் போடுறீங்க, எந்தெந்த வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்க ஊர் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கற்பனையை கொஞ்சம் தட்டி விடுங்க. நீங்க என்னெல்லாம் கற்பனை செய்து ஒவ்வொரு நாளும் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து உண்மையாகவே நடந்துவிடும். இப்போ ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த வார்த்தை. அதே மாதிரியே தமிழ்லையும் சில வார்த்தைகள் இருக்குது. பட் ஆனால் அதை வந்து நம்ம ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் சொல்ல மாட்டோம். சக்தி வாய்ந்த ஊக்கமூட்டக்கூடிய சுய பிரகடன வார்த்தைகள் அப்படின்னு நம்ம வேணால் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. அந்த காலத்திலலாம் முனிவர்கள் ஆயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல் is well அப்படின்லாம் சில வார்த்தைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகளோட ஒலி அதிர்வுகள் நம் மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் இந்த மூன்றே மூன்று சக்தி வாய்ந்த பணத்தை நம்மிடம் வசியம் செய்யக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் இன்னையிலிருந்தே எழுத ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நாலு பேரும் பெரியவங்களாயிட்டீங்க, சம்பாதிக்கக்கூடிய வயசு இருக்குது அப்படின்னா நீங்கள் நாலு பேருமே நாலு நோட்டில் பணம் வசி வசி அப்படிங்கிறத எழுதலாம். ஆனால் நீங்கள் எந்தவித தொந்தரவும் இல்லாத இடமா பார்த்து அமர்ந்து இதனை எழுதுவது உங்களுக்கு முழு பலனை தரும். இருபத்தோரு நாட்களுக்குள்ளார உங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இருபத்தோரு நாள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நோட்டை வந்து பத்திரமா உங்களோட பீரோலே வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு மாதம் நான் செஞ்சேன், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அடுத்த மாதம் நீங்கள் திரும்ப தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செகண்ட் சைக்கிள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதை மாதிரி நீங்கள் மாதம் மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நீங்கள் இதை எழுதும்போது ரொம்ப பலம் அடைந்ததாக ஆயிடும். அதனால் இதை யாரெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக இன்று ஆரம்பிங்க, நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.